திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இறையன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நமது அண்ணாமலையார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு லைக் செய்யுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம பதிகத்துக்குள்ளே செல்லலாம். ஒரு சிறிய ஆன்மீக தகவல் தான் அது. திருச்சியில் அமைந்துள்ள உத்தமர் திருக்கோயிலை தான் நம்ம இந்த தகவலில் பார்க்க போகிறோம். இந்த கோயிலில் முன்மூர்த்திகள் அருளச் செய்கிறாங்க. சிவபெருமான், பிரம்மா, விஷ்ணு மூவரால் அருள் புரிகிறார்கள். இதில் சிவபெருமான் என்ன திருநாமத்தில் அழைக்கிறாங்கன்னா பிச்சாரனார்னு என அழைக்கிறாங்க. அவர் அம்பிகையோடு அருள் புரிகிறார். அதோடு பிரம்மா, சரஸ்வதி, அதோடு பெருமாள் புருஷோத்தமன் என அழைக்கப்படுகிறார். தாயாரோடன் அருள்கிறார். இந்த கோயில் மிக சிறப்பு வாய்ந்தது. முன்மூர்த்திகளாக தலத்தில் அமைந்துள்ளது. அதோடு கார்த்திகை மாத தீபத் திருவிழா மிக சிறப்பாக நடைபெறும். அப்பொழுது முன்மூர்த்திகள் காட்சி தருவது போல் அங்கு ஒரு ஐதீகம் இருக்கிறது. தைப்பூச மாதம் சிவபெருமானுக்குரியது. மாசி மாதம் பெருமாளுக்கு தீர்த்தவாரி நடைபெறும். இங்கே உள்ள சரஸ்வதி வீணை இல்லாமல் அருள் புரிகிறார். இவர் ஜெபமாலை ஓலைச்சுவடியுடன் இவர் காட்சி தருகிறார். கல்வியில் குறையுள்ளவர்கள் இங்கே உள்ள சரஸ்வதியை வழிபட்டால் மிக சிறப்பாக கல்வி பேர் உண்டாகும். இங்கே உள்ள சிவபெருமான் பிச்சாரனாராக காட்சி தரும் வைபவம் தைப்பூச விழாவில் நடைபெறும். அத்தமிக்க இப்படி உள்ள சிறப்பு தலத்தை சென்று வாழ்வில் ஒரு முறை சென்று வழிபடுங்கள். நன்றி, வணக்கம். சிற்றம்பல முதல்வா போற்றி.